பாம்பன் புதிய ரயில் பாலத்தை ரயில்வே மதுரை கோட்ட மேலாளர் சரத் வத்சவா ஆய்வு. ராமேஸ்வரம் ரயில் நிலையத்தில் கட்டுமான பணி நடைபெறுகிறது. விரைவில் ரயில் போக்குவரத்து துவக்கப்படும் என தெரிவித்தார். ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் ராமேஸ்வரம் தீவு பகுதியை இணைக்கும் வகையில் 1914ஆம் ஆண்டு ரயில் போக்குவரத்து துவக்கப்பட்டது. 106 ஆண்டுகள் கடந்த நிலையில் தூக்கு பாலத்தில் சேதமடைந்த நிலையில் புதிய ரயில் பாலம் 560 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 2019ஆம் ஆண்டு தொடங்கி பாம்பன் புதிய ரயில் பால பணிகள் 99% நிறைவடைந்துள்ளது. பாம்பன் புதிய பாலம் கப்பல்கள் செல்லும் போது தூக்கி இறக்கும் பணி மட்டுமே உள்ளது. இந்த பணிகள் முடிவடைந்த நிலையில் அக்டோபர் மாதம் பிரதமர் திறந்து வைக்க உள்ளதாக தகவல் வெளியானது. இந்த நிலையில் பாம்பன் ரயில் பாலம் மற்றும் ராமேஸ்வரம் ரயில் நிலைய அடிப்படை கட்டுமான பணிகளை ஆய்வு மேற்கொள்ள ரயில்வே கோட்ட மேலாளர் சரத் வத்சவா இன்று தனி ஆய்வு ரயில் மதுரையிலிருந்து ராமேஸ்வரம் வருகை தந்தார். பாம்பன் புதிய ரயில் பாலத்தில் இறங்கி ஆய்வுப் பணியை மேற்கொண்டு பொறியாளர்களிடம் விவரங்களை கேட்டறிந்தார். இதனைத் தொடர்ந்து பாம்பன் அக்காள் மடம் பகுதியில் ஆய்வு செய்த அவர் பின்னர் ராமேஸ்வரம் வருகை தந்த மேலாளர் ரயில் நிலையத்தில் பயணிகளுக்கு பயன்படுத்தப்படும் பிளாட்ஃபார்ம், குடிநீர் மற்றும் கழிப்பிட வசதிகளை ஆய்வு செய்தார். ராமேஸ்வரம் ரயில் நிலையத்தில் பணிகளை முடிவடையாத நிலையில் அந்த பணிகளை விரைந்து முடித்து ரயில் போக்குவரத்து தொடங்கப்படும் என தெரிவித்தார். பாம்பன் புதிய ரயில் பாலம் கட்டுமான பணிகள் முடிவடைந்த நிலையில் ராமேஸ்வரம் ரயில் நிலையத்தில் 20% பணிகள் மட்டுமே நடைபெற்றுள்ளது. அவசர கதியில் திறந்தால் பயணிகள் அவதிக்குள்ளாகும் நிலை உள்ளது. ரயில் நிலையத்தில் அடிப்படை வசதிகள் முறையாக முடிந்த பின்னர் ரயில் போக்குவரத்து துவக்கிட வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.